AIADMK தொண்டர்கள் வேதனையில் இருக்கிறாங்கன்னு முதலமைச்சருக்கு தெரியுது, பல எதிர்க்கட்சிகளுக்கு தெரியுது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? AIADMK பிரிஞ்சிருக்கிறது நல்லது இல்லைங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதை யார் கேட்க மாட்டேன்றா? யாருக்கு புரிய மாட்டேன்து? பழனிசாமிக்கு மட்டும்தான். இதை புரியாத தலைவர் இருந்துட்டு போகிறாரு. நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன், நான் புரட்சித் தலைவர் ரகசிய ஃபாலோ பண்ணுறேன், அறிஞர் அண்ணாவினுடைய கருத்துக்களை ஏற்றுக்கிறேன், அண்ணாவையும் எம்ஜிஆரையும் நான் ப்ரொஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். இது யாருடைய பலகீனத்தால் நிகழுது? எடப்பாடியினுடைய பலகீனம் விஜய்க்கு பலமாக போகுது. அப்படி ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தலாமா? இன்னொரு கட்சி நம்ம கட்சியினுடைய வாக்கை அபகரிக்கிறதுக்கு விடலாமா? அது ஒரு தலைமையா அப்படிங்கிற சிந்தனை யாருக்கு ஏற்படணும்? இதைத்தான் வந்து நம்ம சொல்கிறோம். கட்சி பிளந்திருந்தா பிரிஞ்சிருந்தா விஜய் மட்டுமல்ல, போன முறை சீமானும் அறுவடை பண்ணார். 2014 2024 பாராளுமன்ற தேர்தலில் சீமானும் அறுவடை பண்ணார். எடப்பாடியினுடைய எதிர்ப்பை bjb அறுவடை பண்ணுச்சு. 2.5% இருந்த bjb யின் வாக்கு வங்கி திடீர்னு 11.5% 12% எப்படி உயருது? கூட்டணி 10க்குள்ளே தாண்டாத bjb கூட்டணி எப்படி 18% போகுது? 35-45% இருந்த அதிமுகவின் வாக்கு வங்கி எப்படி 20%க்கு குறையுது? இதெல்லாம் ஒரு தலைவன் சிந்திக்க வேண்டாமா?